வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா. நாட்டு மக்களுக்கு இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குடியரசு தின விழாவுடைய சிறப்பு விருந்தினராக யார் கலந்துக்கிறது அப்படின்னா, பிரான்சுடைய அதிபராக இருக்கக்கூடிய இம்மானுவேல் மேக்ரான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நம்மளுடைய குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. அந்த புகைப்படங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ தமிழக அரசியலில் என்ன டிபேட்டு அப்படின்னா, குடியரசு தின விழாவை ஒட்டி ஒவ்வொரு மாநிலத்துடைய அந்த சிறப்பு ஊர்திகள் இருக்குது பார்த்தீங்களா, அலங்கார ஊர்திகள், அது வந்து ஒரு மார்ச் மாதிரி வரும். அந்த சிறப்பு ஊர்திகள் வந்து கலந்துக்கும் குடியரசு தின விழாவுடைய அணிவகுப்பில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும். தமிழக அரசாங்கத்துடைய ஊர்தி வந்து இந்த முறை வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்ணியிருக்கு. குடவோலை முறை இருக்குது பார்த்தீங்களா, அதனை வந்து சிறப்பிக்கும் வகையில் குடவோலை முறை பற்றிய கான்செப்டை அலங்கார ஊர்தியாக சிறப்பு ஊர்தியாக நம்ம அணிவகுப்பில் வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, போன வருஷத்துக்கு போன வருஷம் தமிழக அரசாங்கத்துடைய அந்த ஊர்தியை மத்திய அரசாங்கம் நிராகரிச்சிட்டாங்க. தமிழகத்தை வஞ்சிக்க பார்க்கிறது மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பயங்கரமாக பிரச்சாரம் வந்து பண்ணாங்க. பிறகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த தமிழக அரசாங்கத்துடைய ஊர்தி நம்ம சென்னையில் நடக்கக்கூடிய குடியரசு தின விழாவுடைய அணிவகுப்பில் கலந்துக்கும், அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் அது வந்து சுற்றிட்டு வரும், ரவுண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பை வந்து கொடுத்தாரு. நார்மலாக மத்திய அரசாங்கம் இந்த குடியரசு தின விழாவுடைய அணிவகுப்பில் ஒவ்வொரு மாநிலத்துடைய ஊர்திகள் வந்து கலந்துக்குது பார்த்தீங்களா, அதற்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு கீழே வரலை அப்படின்னா அதை ரிஜெக்ட் வந்து பண்ணுவாங்க. இது சாதாரண ஒரு ப்ரொசீஜர். முன்னாடி திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடக்கும் போதும் இதுதான் ப்ரொசீஜரு. சாதாரண ஒரு நிகழ்வை எவ்வளோ பெரிய அரசியலாக திமுக வந்து மாற்றினாங்க. ஆனால் இப்போ பாருங்க, இந்த குடியரசு தின விழால தமிழக அரசாங்கத்துடைய ஊர்தி இப்போ வந்து அனுமதிக்கப்பட்டு அந்த அணிவகுப்பில் கலந்துக்குச்சு. இப்போ யாரும் இது குறித்து பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பாஜக பதிவுகள் போட இந்த டாபிக்கு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று தைப்பூச விழா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் டிபேட்டுங்க. திமுகவினர் குறிப்பாக திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தைப்பூசத்துக்கு எங்க பிரதமர் modi அவர்களுடைய வாழ்த்தை வந்து காணோம், ராமருக்கு மட்டும்தான் வாழ்த்து சொல்லுவாரா, முருகனுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை நேற்று காலையிலேயே முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தைப்பூசத்தையொட்டி தமிழக மக்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுவும் அவர் போட்ட பதிவுல தமிழ்ல போட்டிருக்காரு. தமிழ் மொழியில தைப்பூச வாழ்த்தை பிரதமர் modi அவர்கள் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, திராவிட கட்சிகளுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கை பேசுகிறவங்க உங்களுக்கு தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொன்னா என்ன, சொல்லலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. பிரதமர் modi அவர்கள் தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டாரு. திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் வாழ்த்து தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டும் இப்போ பதிவுகளை போட்டு இந்த பதிவு திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இது மாதிரி அயோத்தியில ராமர் கோவிலை வந்து பாஜக அரசாங்கம் திறந்துட்டாங்க, அப்போ பொதுமக்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்களா, ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்வை இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹிந்துக்கள் கோவில் கட்டுவாங்க, இஸ்லாமியர்கள் மசூதி கட்டுவாங்க, கிறிஸ்தவர்கள் தேவாலயம் கட்டுவாங்க, அவங்கவுங்க அவங்க மத வழிபாட்டு தலங்களை கட்டுவாங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். கோவில் கட்டினதுக்காகவே பொதுமக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசியிருக்காருங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பீகார் அரசியல்ல உச்சக்கட்ட ஒரு குழப்பம் வந்து நிலவிக்கு இருக்கு. இப்ப நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் இவங்களுடைய கூட்டணி ஆட்சி பீகாரில் நடக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் என்ன சொன்னாரு, குடும்ப அரசியலை சில பேர் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியலில் முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு ராஷ்டிரிய ஜனதா தளத்தையும் காங்கிரஸையும் மறைமுகமாக தாக்கி பேசியிருந்தாரு நிதிஷ்குமார் அவர்கள். ஜே பி நட்டா அவர்கள், பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் கேரளா பயணம் செல்வதாக இருந்துச்சு. திடீர்னு அவருடைய பயணத்தை வந்து இப்போ போஸ்ட்போன் பண்ணியிருக்காரு, ஒத்தி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய வீட்டில் பீகார் அரசியல் நிலவரம் தொடர்பாக ஆலோசனை நடந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அபிஷியலா நிதிஷ்குமார் அவர்கள் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாஜகவினருடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, நிதிஷ்குமார் அவர்களை நம்பவே முடியாது, அவர் கூட்டணிக்கு வருவார், திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணியிலிருந்து வெளியே போயிடுவாரு. பீகாரை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பாஜக தனிப்பெரும் கட்சியாக அங்கே கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரப்படி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாரணாசி ஞானவாபி மசூதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஞானவாபி மசூதி வளாகத்தில் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து ஆய்வு நடத்தி இப்போ ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஞானவாபி மசூதி இருக்கக்கூடிய வளாகத்தில் இதுக்கு முன்பாக ஒரு கோவில் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்கு, கல்வெட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இப்போ வந்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நியூஸ் செவனுடைய பத்திரிகையாளர் நேச பிரபு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சமூக விரோதிகளால் சரமாரியாக வெட்டப்பட்டார் பார்த்தீங்களா? இது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்கட்சிகள் மிக கடுமையாக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதாவது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுகலாம் பதிவுகள் போடுறதை நம்ம வந்து பார்க்குறோம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேச பிரபு அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கும் எதிர்கட்சிகள் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. தமிழகத்தில் திமுக ஆட்சி வந்து நடக்குது. காவல்துறை வந்து யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? முதலமைச்சருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அந்த நேச பிரபு அப்படிங்கிற நபர் வந்து அவர் வெட் வெட்டுப்படுவதற்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்பாக காவல்துறை கிட்ட புகார் கொடுத்திருக்காரு. காவல்துறை ப்ராப்பரான ஆக்ஷன் வந்து எடுக்கலை. ஸோ இப்போ காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவத்துக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ அந்த உரிய நடவடிக்கை எடுக்காத காவல் நிலைய ஆய்வாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு இப்போ முதலமைச்சர் மாற்றி உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. மேலும் அவருடைய அந்த அறிக்கையில கடைசியா ஒரு வார்த்தை இருக்கு. இதனை ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி பத்திரிகையாளர் நல வாரியத்திலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் வந்து உதவித்தொகையாக அந்த நேசப்பிரபு அப்படிங்கிற நபருக்கு வந்து வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. மேலும் முதலமைச்சருடைய அறிக்கையில ஒரு வார்த்தை வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, அதுவும் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இதனை ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி பத்திரிகையாளர் நல வாரியத்திலிருந்து மூணு லட்சம் ரூபாயை நேசப்பிரபு அவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில வந்து இடம்பெற்றிருக்கு. எனது சிறப்பு நிகழ்வாக கருதியா டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. இப்படிதான் முன்னாடி பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிண்டி பொறியியல் கல்லூரிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி டைப்பிங் மிஸ்டேக்காவோட ஒரு பதிவு வந்து வந்துச்சு, ஒரு அறிக்கை வந்துச்சு. பிறகு annamalai அதை சுட்டி காட்டிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணாங்க. இப்போ சமூக விரோதிகள் அந்த பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த நேரத்தில் வந்த அறிக்கையில் இதை ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி அப்படின்னு சொல்லிட்டு டைப்பிங் மிஸ்டேக் கூட வந்திருக்கு. முக்கியமான ஒரு முதலமைச்சர்கிட்ட இருந்தோ இல்லை தமிழக அரசாங்கத்திட்ட இருந்தோ ஒரு அறிக்கை வருது, ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா அதெல்லாம் ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட முக்கியமான அறிக்கையில் இது மாதிரி டைப்பிங் மிஸ்டேக் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.